அரைச்சி வச்ச மொச்சை கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஊற வச்ச மொச்சையில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், உப்பு போட்டு தண்ணி சேர்த்து 2-3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை அரைக்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2-3 மிளகு, அரை ஸ்பூன் மல்லி விதை, 10-15 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2-3 பூண்டு. இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது 2 தக்காளியும் சேர்த்து கொடுத்துருங்க. அது கூட 2 ஸ்பூன் துருவன தேங்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மொச்சை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதுலேயே 2 கத்திரிக்காயும் சேர்த்து நம்ம அரைச்ச விழுதியும் சேர்த்து குழம்பு பக்குவத்துக்கு ஏற்ப தண்ணி கலந்து கொடுத்து அது கூடயே ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து கொடுத்துருங்க. இதுலேயே தேவைக்கேற்ப உப்பும் கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்தி குக்கர் விசில் மூடி இன்னும் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, வெள்ளுளுந்து பருப்பு, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா தாளித்து இதில் கொட்டினீங்கன்னா மணக்க மணக்க மொச்சை கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும்.